தேடி நடந்தா யாருங்க? வைகுண்டம் தேடி பயணமா வைகுண்டம் தேடி போகலாம். ஏய் கண்ணா,
அட யாரப்பா எந்த ஊரு, நீ எங்கிருந்து இங்கு வந்தா?
ஏய் எவ்வளவு இடமானி வாத்தியா அவளுக்கு கண்ணா.
ஏய்
ஏய் என்னடி எடுக்கிற?
ஏய் நீ எங்கிருந்து?
ஏய்
டேய்
ஏய்
நீ வந்த சரி சொல்லுமப்பா.
ஏய் கண்ணா,
யார் நீ, எந்த ஊர்? வைகுண்டத்தை தேடி வந்திருக்கிறாயே, உனக்கு என்ன வர வேணும்?
சிவபெருமானுடைய நெத்திக்கண் தீப்பொறியின் வழியாக,
நம்ம பேர் சொல்லுங்க.
ம்
அதாவது வட்டப்பாறை மீது பட, அதாவது அந்த வட்டப்பாறையாகப்பட்டது இருபுலவாக பிளந்து கொண்டு இந்த பரமகாதலன் நான் பிறந்தேன்.
ம் ம் ஒன்ன விட்டு போயனா?
ஆடாடா எங்க அண்ணன் மட்டும் பையனா மருமகனே.
என்ன அழகா
அப்படி என்றால்
அத்தை
பிறந்திருக்கு.
உறவு முறைப்படி எனக்கு அத்தை.
இந்த ஆதமத்தை சனி யாரு?
பக்கத்துல மந்திரியா இருப்பான். முன்ன ஒரு பையன் விநாயகனை ஒண்ணு பிறக்க வச்சாங்க.
ஆமா,
ரெண்டாவது ஆறுமுக கடவுள்னு ஒண்ணு பிறக்க வச்சாங்க. மறுபடியும் வீர வன்னின்னு ஒரு ஆளை பிறக்க வச்சாங்க.
ஏங்க அவங்களெல்லாம் நல்லா அழகா குறைக்க வச்சுவீங்க.
ஏய்
ஆமா,
இது என்ன அப்படி சுடுகாட்டுல வந்து
என்னமா
அரியா லட்சுமி.
அடியே பச்சிமா.
ஏ பச்சை மலை இருக்கிற அறம், பச்சை மலை இருக்கிற கூப்பிடுறேன்.
ஆறடா பச்சைமான காய் விட்டுக்கிட்டு பால.
ஏய் கண்ணா,
என்ன
என்ன பேரு?
சிவபெருமானிடத்திலே
என் பேர் லட்சுமி.
லட்சுமி பச்சை மலை எதுக்கு அதை அப்படி இழுத்துக்கிட்டு இருக்கிற?
அது என்ன கருமாந்திரமோ அது எங்களுக்கு தெரியாது.
2 நாள்ல போயிடும்.
ஏடாது.
எங்க பையனுக்கு வாங்கி வச்சதை எடுத்து போட்டு திருட்டு போயிட்டு பையன்.
ஏய் போடிமா.
கஜா முச்சான்னு பேசாத.
அதனால் சிவபெருமானிடத்தில் வேண்டுமான வரத்தை பெற்று வந்திருக்கிறேன்.
என்ன என்ன வரும்?
என்னை கொல்லவோ வெல்லவோ யாராலும் முடியாது. இருக்கப்பட்ட சக்தியானவள் அதாவது மறுபிறவி எடுத்து வந்தால்தான் எனக்கு அழிவென்பது நேர வேண்டும் என்று மாபெரும் வரத்தை பெற்று வந்திருக்கிறேன். அதற்கு முன்னதாக தேவர்கள் மூவர்கள் யார் ஒன்று சேர்ந்து வந்தாலும் என்னை யாருமே கொல்ல முடியாது.
யார் கொடுத்தா அந்த வரத்தை?
சிவபெருமான்.
ஐயோ, அங்கடா பிரச்சனை பண்ற? டேய் இழுத்துட்டு
ஏய்
கண்ணா
எங்க அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கிற எங்க அக்கா பேருடா.
அதாவது
உங்க அக்கால எந்திரிச்சு வாடா.
இவர் உனக்கு மாமாவாக வேண்டும்.
அப்படியா?
அதனால அவருடைய பாதத்தை பணிந்து விட்டு தேவையான வரத்தை வாங்கிப்போ.
வருத்தம் வாங்கிட்டு போ.
அடச்சை மூடுவாய
ஐயோ ஐயா,
சண்டைக்கு வரான், சண்டைக்கு வரான்.
கேடு கட்டவனே, நீ என்னடா எனக்கு வரம் தருவது?
டேய் உஷாரா இரு, சண்டைக்கு வரான்.
நீ என்னடா எனக்கு வரம் தருவது?
அதானே.
சிவபெருமானிடத்திலே வேண்டுமான வரத்தை எல்லாம் பெற்றாகிவிட்டது.
பாப்பா எழுப்பி விட்ருவேன் அப்புறம் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்களா?
இனிமேல்
ஆமா ஆமா ஆமா.
டேய் உங்க மாமாவை பத்தி ஒன்னும் உனக்கு தெரியல.
ஏய்
யாரு?
பட்டாசு கிளப்பி விட்டுருவாரு, பொறுமையா இருக்கிறாருன்னு நினைக்காத.
காசு, ஏய் காசையே பார்க்காதவங்கிட்ட ஒரு 500 ரூபாய் கொடுத்தா அவன் எல்லாத்தையும் மரியாதை இல்லாத பேசுவான்.
ஏய்
ஒரு ஒரு ஊருக்குள்ள ஒரு மோட்டார் சைக்கிள் ஒரு புதுசா ஒருத்தன் வாங்கிட்டு வந்துட்டானா சும்மா பறக்கிறது. ஏன் அந்த மோட்டார் சைக்கிள் தயார் பண்ணானா அவனுக்கு எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டுக்கு அந்த மோட்டார் சைக்கிளை வாங்கிட்டு வந்தானா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கினா எப்படி இருக்குமா? அப்படி இருக்குதுடா.
ஏ கண்ணா,
சிவங்கிட்ட ஒரு வரம் வாங்கிட்டு வந்துட்டானா சாட்டை ஒண்ணு எடுத்துட்டு வந்துட்டான்.
டேய் பட்டார் பட்டார்னு கொடுத்துருவேன். என்னடா சாட்டி எடுக்கிற?
உனக்கு என்னடா வேணும்?
ஏ கேடு கட்டவனே, ஒழுங்கு மரியாதையாக இருக்கும் இடத்தை விட்டு விட்டு உடனே பூலோகம் போறீங்க.
உனக்கு என்ன வேணும்? ஏய் நீ வந்துரு போடி.
வாழ்வகத்துல உங்களுக்கு இடம் கிடையாது.
ஏய் வந்துரு.
ஓடுங்க ஓடு.
ஏய் வைகுண்டத்தை வச்சுக்கிறா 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 வச்சுக்கப்பா.
என்னடி முழிக்கிற?
உன் வைகுண்டத்தை நான் என்ன பண்றேன்? இத்தனை நாளா நான் ஆண்டுகிட்டு இருந்தேன்.
ஆமா,
என்ன அவன் ஒரு ஆளுன்னா அவனுக்கு பயந்துட்டு போறான்.
ஏய் இரு, நீ அவசரப்படாத. இப்ப ஏய் அவசரப்படாத அவசரப்படாத.
ஏய் பாதத்தை பண்ணிடா,
அவ பேச கேட்காத.
பாதம்
நான் இல்லைன்னு சொன்னாதான் என்ன அடிக்கணும்.
பாதத்தை பண்ணிடுமா?
டேய்
அவளை ரெண்டு வை வை அவளை.
எட்டி
அவ ஆளா பறக்கிற அடி வாங்குறது
ஓடி புறப்படு புறப்படு.
சாட்டைன்னு. இங்க பாரு, இதுல ஒரு புதுமை நடக்குது.
என்ன
நீ எப்ப கோமாளி சாட்டையை எடுத்துக்கிட்டு அடிச்சியோ அப்பையில இருந்து அந்த அக்கா என்ன பண்ணுது தெரியுமா? சாட்டைன்னு எடுத்தா போது இப்படி அப்படி அந்த அக்கால நீ பார்க்கல.
ஏதோ தலை மேல பட்டுட்டா என்ன பண்றது?
எப்ப சாட்டை எடுத்தாலும் சரிதா இப்படி இருக்குது.
ஏ என்ன
அடா நான் சொல்றது கேளு. உன் பேர் என்ன?
மைக் இல்லாத பேச மாட்டேன் மாப்பிள.
இல்ல இல்ல மைக்ல பேசினா எல்லாத்துக்கும் கேட்க முடியுதா?
மாப்பிள மைக் இல்லாத பரமயாதனன்.
சரி சரி, உன் பேர் என்ன?
டேய்
பரமனுக்கு பிறந்தனால பரமகேதனன்.
ஆமா.
ஆனா பரமகேதா, இந்த பூமியில யாரும் சொந்தமா கொண்டாடுறது இல்ல. நான் ஒரு 10 நாளைக்கு இந்த வைகுண்டத்தை வச்சுக்கிட்டு இருந்தேன், நீ தான் ஒரு 10 நாளைக்கு வச்சுட்டு சாவ.
ஏய் யாரா
இன்னும் என்ன வாடி போல, வாடி போல, வாடி போல.
டேய்
யாரும் சொந்தம் கிடையாது.
ஏய் யாருக்கு?
எல்லாரும் மேலேயும் நினைக்காத,
ஆமா.
ஏய் சொல்றமல்லா
ம்
என்ன பண்ணுனே தெரியாது.
வாடாங்க, வந்து போட்டு நடத்துறா.
ம் ம்.
வாடா வாடா வாடா. போக முடியுமா முடியாதா?
முடியாது.
அவனை வாடிங்க. ராமிச்சாமிகிட்ட வந்தீங்கன்னா அதே ஞாபகத்திலே தான் வர்றேன்.
சமாச்சாரம் கேள்விப்பட்டேன், மத்தியானம் ஒரு சமாச்சாரம்.
ஐயோ
ஏ என்னடா இது?
ஐயோ, நான் பிறந்த இடம் போக கருவா புசூர் தெரியுது.
பிறந்த இடம் இங்க பாத்தியா?
நான் பிறந்த இடம் கருவா புசூருக்கு தெரியுது.
எங்க வ?
அவ புட்டை போயிட்டா.
ஏய், போனீங்களா இல்லையாடா?
ஏய்
ஏய்,
ஐயோ,
எதுக்கு தலைப்பட்டுக்கிட்டான்?
இவன் இதுக்கு தலைப்பட்டுக்கிட்டான். ஏய் புண்டப்படுத்தவன இனிமே வராத.
டேய், அதனால் கண்ணனை அடித்து விட்டு விட்டுட்டோம். கண்ணனும் லட்சுமி ஓடி விட்டார்கள்.
ஓய்
டேய்,
அட உங்களை வேற அடிச்சு போட்டுமா? ஓய் அடிக்கலான்னு பார்த்தங்க நீ.
உலகத்தின் அதிபதி அந்த கொசப்பையன் இருக்கிறானே, அந்த பிரம்மா, பிண்டம் அடிக்கக்கூடிய பிரம்மா, அவனை பிடிக்கிறேன்.
குருமா, குருமாவா அவன் தூக்கு போய் எடுத்துட்டு போறானா, ஒயர் போய் எடுத்துட்டு போறானா?
என்ன எதுக்கு
எதுக்கு?
புண்டை பிடிக்கிறான்.
அதுவா பிடிக்கிறமா? பிண்டம்டா பிண்டம், உலக மக்களை படைக்கக்கூடியவன்.
புண்டை பிடிச்சிக்கிட்டு அவன் வேற ராவடி பண்ணான்.
ஏய் ஏய், வேண்டாம் வேண்டபடி பேசாதடா, வாடா போடா.